Bogar Mooligai Siddha Vaithiyasalai channel பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் மூட்டு தேய்மானம். இந்த மூட்டு தேய்மானம் வந்துட்டு ஏன் வருது, அப்படி தொடக்க காலத்தில் வரும்போது எந்த மாதிரி வந்துட்டு நாம் வந்துட்டு அதை சரி செய்து கொள்ளலாம், அதே போல் வந்துட்டு அதிகமாயிருச்சு அப்படின்னாக்க எப்படி அறுவை சிகிச்சை இல்லாமல் வந்துட்டு மருத்துவம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க இருக்கோம்.
அம்மா வணக்கங்க.
ஓகே, வணக்கங்க.
சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
என் பேர் வந்து அகிலாண்டேஸ்வரி கருணாகரன்.
அகிலாண்டேஷ். ஆ.
நான் பாம்பேலேருந்து வந்திருக்கேன்.
சரிங்க.
ஆக்சுவலாக நான் ஜூலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கீழே விழுந்து எனக்கு நான் யூனியன் அந்த போன் ஃப்ராக்சர் ஆனதுனால எனக்கு ரொம்ப பெயின் அதிகமாக இருந்தது.
சரிங்க.
இப்போ கொஞ்சம் கூட ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் எனக்கு முட்டி வலியும் அதிகமாகிடுச்சு.
ம், ம்.
அப்புறம் ஒரு ஒரு வருஷமாக படுத்த படுக்கையாக இருந்ததுனால எனக்கு ஃபுல் பாடி பெயின் நிறைய அதிகமானதுனால சரி இங்கே போனால் எங்களுக்கு சரியாகும்னு ஒரு நம்பிக்கை வந்ததுனால இப்போ நாங்கள் வந்தோம். லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்தோம். இப்போ செவன் டேஸ் ஆயிடுச்சு.
ம், ம்.
இன்றைக்கி எயித்து டே. எனக்கு நல்ல கா ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
சூப்பர்மா.
இப்போ வந்து நான் ஸ்டிக் பிடிக்காம நடக்கிற அளவுக்கு எனக்கு கொஞ்சம் இது வந்திருக்கு. வலி பரவாயில்லாமல் குறைஞ்சிருக்கு.
ஓகேம்மா.
டாக்டர் சொன்னார் இன்னும் அந்த ஓரல் மெடிசன்ஸ்லாம் சாப்பிட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் எனக்கு அவசியம் சாப்பிடணும்.
ம்.
அது சாப்பிட்டுட்டா எலும்பும் கூடிரும், எனக்கு வலியும் போயிடும், என்னோடய வெயிட் கூட குறைஞ்சிரும், நிறைய மற்ற என்னென்ன சின்ன சின்ன ப்ரா பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே சரியாகும்.
ம், ம்.
ஏன்னா இது வந்து மல்டி இதுக்கு அட்டாக் பண்ணுற, not attack, இது சால்வ் பண்ணுற மாதிரியான மெடிசின்ஸ் தான் அவர் கொடுக்குறாரு, மல்டி பர்பஸ்.
ம், ம். ம். மல்டி பர்பஸ் அது. ஆ.
அதனால் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இப்போ இந்த ஏழு நாள்லேயே எனக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறதுனால எனக்கு மூணு மாதத்துல என்னோடய வெயிட் கூட குறையும்னு நான் நம்புகிறேன்.
இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. Super, super.
இந்த மூட்டு தேய்மானம் அப்படின்றது வந்து மூட்டுகளில் காய்ந்த தன்மை, வறட்சியான தன்மை உருவாகிறது தான் இந்த மூட்டு தேயறதுக்கு வந்து முதன்மையாக வந்து காரணமாக இருக்குது. அப்போ மூட்டுகள் ஒவ்வொரு மூட்டுலையுமே வந்து கொலகொலப்பான தன்மை, லூப்ரிகேஷன் வந்துட்டு இருக்கும். அந்த லூப்ரிகேஷன் வந்துட்டு நாம் சரியான கொலகொலப்பான காய்கறிகள், கீரைகள் சாப்பிடும் பொழுது வந்துட்டு அது கிடைக்கும். அதே போல் சுத்தமான நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் இந்த போன்ற எண்ணெய் வகைகளை வந்து பயன்படுத்திக்கிட்டு வரும்போது அங்கே மூட்டுகளுக்கு தேவையான கொலகொலப்பு தன்மை வந்து கிடைக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும், முன்றைய காலங்களில் வந்துட்டு பாரம்பரியமாக எல்லாத்தையுமே பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து யாருக்குமே மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது வந்துட்டு வரல அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னாக்க எழுபது எண்பது வயது கடந்த நபர்கள் கூட அன்றைக்கு இயல்பாக வந்து தன்னுடைய வேலைகளை செஞ்சுட்டு இறுதி வரைக்கும் வந்துட்டு இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து மூட்டு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அது ஓரிரு வாரங்கள் அப்படி இருந்தாக்கும் அது வந்து சாதாரண வலின்னு எடுத்துக்கலாம். அதுவே மாத கணக்கு அல்லது ஆண்டு கணக்கில் இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அது மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறத வந்து உணர ஆரம்பிச்சிடணும். இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து அதுக்கு பல பேர் வந்து அறுவை சிகிச்சை செஞ்சிடறாங்க. அதன் பிறகு வந்துட்டு மீண்டும் வந்துட்டு வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது அறுவை சிகிச்சை செய்தால் மட்டுமே குணமாயிருமா அப்படின்னு சொன்னாக்க நிச்சயமா வந்து குணமாகாது. ஏன் அப்படின்னா இந்த தேய்ஞ்சிருக்கக்கூடிய அந்த எலும்பு தூள் அல்லது பொடி அது வந்து சிறிய அளவில் வந்து தேஞ்சிருக்கும். அது பாதம் வரைக்குமே வந்துட்டு போயிருக்கும். அப்போ வந்து மேலே இருக்க அந்த பவுடர் மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு கீழே போயிருக்கும்போது அதுக்குன்னு ஒரு பாதை இருக்குது. அந்த பாதையில் திரும்பவும் அதை வந்து மேலும் மே எடுத்துகிட்டு வந்து வந்து அந்த இடத்துல வைக்கும்போது தான் அதுக்கு முழுமையான வந்து தீர்வு வந்து கிடைக்கும். இல்லைனாக்கும் கிடைக்காது. அப்போ வந்து அந்த மூட்டு தேய்மானம் உள்ள நபர்களுக்கு வந்துட்டு அவங்கள பொறுத்தவரைக்கும் மூட்டு வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மருத்துவ மையங்களுக்கு போய் பரிசோதனை செய்யும் பொழுது அங்கே சொல்லக்கூடியது வந்து தேய்மானம் அல்லது ஜவ்வு கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இப்போ வந்து எலும்பு தேஞ்சிருக்கும், நரம்பு தேஞ்சிருக்கும், ஜவ்வு கிழிஞ்சிருக்கும், நீர் கோர்த்துருக்கும், மூட்டில் வந்து வறட்சி தன்மை இருக்கும், வலி இருக்கும். அதோடு வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கும் டாய்லெட் போகிறதுல வந்துட்டு பிரச்சனை இருக்கும். அதே போல் பல பேருக்கு வந்து உடல் உஷ்ணம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ இது வந்து ஒரு எட்டு விதமான காரணங்கள் வந்து அங்கே இருக்குது. குறிப்பாக ஆறு விதமான காரணங்கள் வந்துட்டு அந்த மூட்டுகளை இருக்குது. அப்போ அந்த ஆறுக்கும் அல்லது அந்த எட்டுக்கும் சேர்த்து மருத்துவம் செய்யும் பொழுதுதான் முழுமையடையும் அந்த மருத்துவம். எனவே இப்போ நம்ம ஒரு நபர் கூட வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கே மிகவும் சிரமப்பட்டு வாக்கிங் ஸ்டிக் வச்சு நடந்து வந்திருந்தாங்க. அதன் பிறகு வந்துட்டு அவங்க நம்மக்கிட்ட வந்து ஒரு ரெண்டு வார காலம் வந்துட்டு மருத்துவம் எடுத்துக்கிட்டாங்க. அதன் பிறகு வந்துட்டு அவங்க வந்து வாக்கிங் ஸ்டிக் இல்லாமல் வந்துட்டு சிறப்பாக வந்துட்டு நடந்து நடந்திருப்பாங்க. நீங்கள் அதனுடைய காணொலியை கூட நீங்கள் வந்துட்டு இந்த காணொலியில் வந்துட்டு நீங்கள் வந்து காணலாம். அந்த மாதிரி வந்துட்டு பிரச்சனைகள் வந்துட்டு மூட்டு சார்ந்து எப்படி இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு வந்து பாரம்பரிய மருத்துவம் வந்துட்டு மிகவும் வந்துட்டு உகந்த ஒரு மருத்துவமாக இருக்கும். அதனுடைய பாதிப்புகளினுடைய அளவை பொறுத்து ஒரு வாரம் முதல் அதிகபட்சமாக மூன்று மாதங்கள் வரைக்கும் மருத்துவம் எடுத்துக்கிட்டாக்கும் வந்து போதுமானது. இதை எடுத்துக்கொள்ளும் பொழுது முழுமையாக வந்துட்டு குணமாகி பழைய நிலைக்கு வந்துட்டு நாம் வந்து போயிடலாம். அந்த மூட்டு தேய்மானம் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கும் நம்ம வழக்கமாகவே வந்துட்டு குளகுளப்பாக இருக்கக்கூடிய காய்கள், உதாரணத்துக்கு வந்துட்டு வெண்டைக்காய், கீரைகளை பொறுத்த வரைக்கும் பசலை கீரைகள் வந்து இருக்கு. இந்த கீரைகள்லாம் எடுத்து வந்துட்டு நாம தொடர்ந்து வந்து சமையலுக்கு வந்து பயன்படுத்திட்டு வரும் பொழுது ஆஹ் நமக்கு வந்து இந்த தேய்மானம் அப்படிங்கிறது வந்து வராமல் வந்து தடுத்துடலாம். அதே போல் வந்து நாம் வந்து வெந்தயம் வெந்தயத்தை ஊற வச்சு காலையில் நம்ம சாப்பிட்டு வரலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஊற வச்சு அதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்துட்டு சாப்பிட்டு அந்த தண்ணியை வந்து குடிச்சிட்டு வந்தாக்கும் உங்களுக்கு வந்து அந்த குளகுளப்பு தன்மை வந்துட்டு இந்த மூட்டுகளில் வந்துட்டு தொடர்ந்து இருக்கும். அப்போ மூட்டு தேய்மானம் வந்துட்டு வராமல் தடுக்கணும்னா சரியான எண்ணெய்களை வந்து நாமளே வந்து ஆட்டிட்டு வந்து பயன்படுத்தி மரச்சக்கில் ஆட்டிட்டு வந்து பயன்படுத்தணும். அதை செய்துக்கிட்டு வரும்பொழுது இந்த மூட்டு தேய்மானம் அப்படிங்கிற பிரச்சனை வந்து வராமல் வந்து நம்மளை நம்ம வந்து காத்துக்கலாம். வந்துருச்சுனாக்கும் பாரம்பரிய மருத்துவத்தை பார்த்துட்டோம் அப்படின்னாக்கும் காலம் முழுமையாக வந்து நமக்கு வந்துட்டு நல்லாவே இருக்கும். மேலும் இது போன்றது ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி.